வணக்கம். syria நாடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். குண்டு வெடிப்பு, போர் நடந்துட்டு இருந்த அந்த காலத்துல அகமத், அபு எல்எஸ் அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேரும் குண்டு வெடிப்பு நடந்த இடத்துல தன்னோட நண்பர்களை தேடி போறாங்க. அப்ப அந்த இடிந்த வீடுகளுக்குள்ள மனிதர்கள் மட்டும் இல்ல, நிறைய புத்தகங்களும் இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு இந்த புத்தகங்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ரகசிய நூலகம் அமைக்கிறாங்க. யாரு வேணாலும் இங்க இருந்து புத்தகம் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல அந்த புத்தகங்களை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது பெண்கள். தன்னோட குழந்தைகளை அனுப்பி அந்த புத்தகங்களை எடுத்துட்டு வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களே போய் புத்தகங்களை எடுத்துட்டு வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. புத்தகங்கள் உடல் காயத்தை ஆற்றாது, ஆனா உள்ள காயங்களை ஆற்றும். syria நாட்டோட இலக்கியங்கள், பண்பாடுகள், உலக இலக்கியங்கள், இந்த மாதிரி பல விஷயங்களை அந்த மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. இது எப்படியோ தீவிரவாதி கூட்டத்துக்கு தெரிய வந்தது. உடனே அந்த நூலகத்தை அழிங்க, ஏன்னா நூல்களும் நூலகங்களும் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறாங்க. இதை விட பெரிய ஆபத்து பெண்கள் கையில புத்தகம் இருக்கிறது, அதனால அந்த நூலகத்தை அழிங்க அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, குண்டு வெடிப்பு நடந்துட்டு இருக்க இடத்துல நம்ம எப்போ இறந்து போவோம்னு கூட தெரியாது. அந்த மாதிரி நேரத்திலையும் புத்தகங்கள் படிச்சுக்கிட்டு இருந்த சாமானியர்கள் வாழ்ந்த இதே உலகத்துலதான் எந்த ஒரு குண்டு வெடிப்புமே இல்லாம ரொம்ப அமைதியா இருக்க நம்ம மாநிலத்துல நம்ம சக மனிதர்கிட்ட இன்னைக்கு என்ன புத்தகம் படிச்சீங்க அப்படின்னு கேட்டா அவங்க தர மௌன பதில் தான் நமக்கு மிகப்பெரிய வலியை தருது. புத்தகங்களை வாசிப்போம். நன்றி.